உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு kongu நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த kongu பகுதியில் ஒரு மறுக்க முடியாத மா வீரனாக வாழ்ந்து மறைந்த மாவீரன் theeran chinnamalai கவுண்டரும் அவரது சகோதரர்களின் தியாகத்தை பற்றி தான் இந்த இடத்துல பார்க்க போறோம். இப்படி ஒரு வரலாற்று வீரர் வாழ்ந்தாரா, இது ஒரு கேலி சித்திரம் இல்லை, இது ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு அறைகூவல் விடுத்த சில தற்குறிகள் கூட இன்றைய காலகட்டங்களுக்கு ஆதாரங்களோடு மாவீரன் theeran chinnamalai gounder வாழ்ந்தார் என்பதை பதிவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இன்னும் சில தற்குறிகள் வந்து இப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரம், இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாரா அப்படின்லாம் கேள்வி கேட்கிறவங்களுக்கு சில ஆதாரங்களை இந்த இடத்துல நாங்க குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறோம். மாவீரன் theeran chinnamalai gounder அவர்கள் கொங்குவேளாள கவுண்டர் சமூகம் பயிரன்குளத்து பழையகோட்டை மன்றாடியார் மரபில் வந்தவர் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளில் இந்த பழையக்கோட்டை பட்டக்காரர் பரம்பரையை சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி எழுநூறு காலகட்டங்களில் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் வந்து என்னவெல்லாம் கொடையளித்து மக்களுக்கு நன்மை செய்தார்கள் என்பதை பின்வருமாறு வரும் கல்வெட்டுக்கள் எடுத்து கூறுது. அந்த கல்வெட்டுக்களை உங்களுக்காக காண்பிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்று வரை நீங்கள் ஓடா நிலையில் உள்ள மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களின் நினைவு மணிமண்டபத்திற்கு சென்றால் அந்த மணிமண்டபத்தின் சுவர்களில் ஒரு பதாகை பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த பதாகையில் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களில் ஆங்கிலேயர்கள் ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த பகுதியில் வாழக்கூடிய பண்ணையம் பண்ணக்கூடிய விவசாயிகள் யாரும் அவர்களுடைய பண்ணையங்களில் நிச்சயமாக ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது, அப்படி ஆயுதங்கள் வைத்திருந்தால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற செய்தியும் பொறிக்கப்பட்டிருக்கு. பிறகு theeran chinnamalai gounder அவர்கள் அரச்சலூரில் உள்ள அரசாணியம்மன் சிலையை ஆங்கிலேய படை தளபதி சேதப்படுத்தி விடுகிறார். அந்த சிலையை புதுப்பித்து ஒரு தேரும் செய்து கொடுத்திருக்கிறார். அந்த தேரையும் தீயிட்டு கொளுத்து விடுகிறார்கள். அந்த தேரை செய்து கொடுத்திருக்கிறார். அதற்கான கல்வெட்டு ஆதாரங்களும் இப்போது வரை சேகரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் முன்பே குறிப்பிட்ட கைப்பித்து எனும் ஆவணத்தில் பொள்ளாச்சியை சேர்ந்த காளிங்கராயரின் வம்சாவளியில் வந்த வானவராயர் பரம்பரையை சேர்ந்தவர்கள் ஒரு செய்தியை தெரிவிக்கிறார்கள். ஆங்கிலேயர் காலகட்டத்தில் கைப்பித்து செய்திகள் சேகரித்த போது அந்த செய்தியில் தெள்ளத் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த kongu பகுதியில் பாளையக்காரர்கள் ஒருங்கிணைப்புக்காக போராடி கொண்டிருந்த போது நாங்கள் அதில் பங்கு பெறாததால் எங்களுடைய முன்னோர் ஒருவரை theeran chinnamalai கவுண்டரின் தம்பிகளான தம்பா தம்பா கவுண்டரின் தலைமையில் வந்த படை கொன்றது என்ற ஒரு செய்தியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரைட், இது எல்லாத்தையும் கடந்து ஒரு முக்கியமான ஆதாரம், ஆங்கிலேயர் காலகட்டத்தில் the south Indian rebellion என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அந்த ஒரு குறிப்பேட்டில் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், இந்த சங்ககிரி பகுதியிலிருந்து மலபார் பகுதிக்கு நாங்கள் வணிகம் செய்வதற்கும் வரி வசூலிக்க செல்வதற்கும் மிகப்பெரிய தடையாக இருந்தவர் சின்னா கவுண்டர் எனும் மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களும் பிற பாளையக்காரர்களும் அவரது தம்பிகளும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த செய்திகளை எல்லாம் பின்வருமாறு பார்ப்போம். இதில் பரமத்தி அப்புச்சி கவுண்டர் ஒரு முக்கியமான பங்காற்றுகிறார். வாரணவாசி கவுண்டர், மொண்டிசிலம்ப கவுண்டர் போன்ற பல பாளையக்காரர்கள் ஒன்றிணைந்து ஆங்கிலேய படைகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார்கள் என்பதும் மறுக்க முடியாத ஒரு வரலாற்று ஆவணம். அந்த காலகட்டங்களில் இந்த தமிழ் நிலப்பரப்பில் பதினான்கு ரிபிலியன் இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய பாளையக்காரர்கள். அதில் எட்டு பேர், எட்டு பாளையக்காரர்கள் இந்த Kongu பகுதியை சார்ந்தவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். சரிபாதிக்கும் மேல் இந்த Kongu பகுதியில் இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்திருக்கிறார்கள் என்பது வரலாற்றில் ஆங்கிலேயர்கள் குறிப்பிட்டு வைத்திருக்கக்கூடிய செய்தியாகும். மே பதினேழு போன்ற திராவிட சித்தாந்தம் கொண்ட இயக்கங்கள் எல்லாம் ஒரு காலங்களில் தீரன் சின்னமலை கவுண்டரை இவ்வளவாக கொண்டாடியதில்லை. அவர்கள் சமீபத்தில் நடத்திய ஈரோட்டு பொதுக்கூட்டத்தில் தெள்ளத் தெளிவாக அவர்கள் ஆதாரங்களோடு குறிப்பிடுகிறார்கள். அந்த இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி பேசும்போது ஆதாரங்களோடு தெரிவிக்கிறார் கோவை புரட்சியை பற்றி. ஆம், பல்வேறு எழுத்தாளர்கள் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் வாழ்க்கை வரலாறை ஆராய்ந்து எழுதியிருக்கிறார்கள். ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள். அதில் சமபங்கான எழுத்தாளர்கள் இந்த Kongu மண்ணையும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தையும் சாராதவர்கள். தீரன் சின்னமலை கவுண்டர் அக்காலத்திலேயே அனைத்து சமூகத்தையும் ஒருங்கிணைத்து Kongu படை கட்டமைத்தவர். ஆம், அப்படியான ஒரு கட்டமைப்போடு கோவை புரட்சியையும் நிகழ்த்தி காட்டியவர். கோவை கோணாக தன்னை முடிசூட்டி கொண்டு கோவையில் இருந்த ஆங்கிலேய படைகளை எதிர்த்து கோவை கோட்டையை எதிர்த்து போர் தொடுத்தார். அந்த போரில் மட்டும் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக இந்த தமிழ் நிலப்பரப்பின் வரலாறே மாறிப்போயிருக்கும். சிறிய சறுக்கலால் அந்த போரில் அவர்கள் தோல்வியுறுகிறார்கள். அடுத்து வந்த காவிரிகரை போர், அரச்சலூர் போர் போன்ற மூன்று போர்களில் மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் Kongu படை தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. அதனால்தான் இன்று வரை இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய பல சமூகங்களும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களும் அரசியல் அமைப்புகளும் கோவையில் மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுக்கு சிலை வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது மக்கள் மனதில் ஒரு நிறைவேற்றப்படாத கோரிக்கையாகவே இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. ஆங்கிலேயர்கள் அன்றே குறிப்பிட்டு வைத்திருந்த சவுத் இந்தியன் ரிபிலியன் என்ற புத்தகம் இன்று வரை மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரத்தை தாங்கி நிற்கிறது. அதில் அவர் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறார், இந்த மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டரும் அவரது தம்பிகளும் அவருடைய படையும் தான் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாய் விளங்கியது என்று. இந்த Kongu பகுதியில் எட்டு ரிபிலியன்கள், எட்டு ரிபிலியன் சென்டர்ஸை அமைத்து ஆங்கிலேயர்களை எதிர்த்துள்ளனர். அதனால்தான் அவர்கள் சங்ககிரி கோட்டையிலிருந்து மலபாருக்கு செல்வது மிகப்பெரிய இடையூறாகவும் இடைஞ்சலாகவும் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சிதான் மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களின் வரலாற்றை எவரும் பேசக்கூடாது, எழுதக்கூடாது என்ற வாய்ப்பூட்டு சட்டத்தையும் அக்காலத்தில் போட்டிருக்கிறார்கள் ஆங்கிலேய படைத்தளபதிகள். அதனுடைய தொடர்ச்சியாக தான் மக்கள் Kummi பாடல்களாக theeran chinnamalai gounder அவர்களின் வரலாற்றை மெல்ல மெல்ல அடுத்த தலைமுறைக்கு எடுத்துரைக்க ஆரம்பித்தனர். இப்படிப்பட்ட ஒரு வாழ்ந்து மறைந்த மாவீரன், திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தனது சகோதரர்களோடு தூக்கு கயிறை முத்தமிட்ட இந்திய சுதந்திரத்திற்காக தன்னுயிர் தந்த ஒரு சுதந்திர போராட்ட தியாகத்தை எவரொருவன் கொச்சைப்படுத்தினாலும் இந்த தமிழ் நிலப்பரப்பில் வாழக்கூடிய தமிழை தாய்மொழியாக கொண்ட உழைக்கும் சமூகமான கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தில் பிறந்த கடைசி உயிர் இருக்கும் வரை நாங்கள் எதிர்ப்போம். அவர்களை எதிர்த்து களமாட தயங்க மாட்டோம் என்பதை மட்டும் இவ்விடத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். காடுகள் நிறைந்த பகுதிதான் போர் பயிற்சி கொடுப்பதற்கான சிறந்த பகுதி என்று கருதி அனுமந்த கவுண்டரிடமிருந்து இருநூறு ரூபாய்க்கு நிலத்தை கிரயம் செய்ததற்கான கிரய பத்திரமும் இன்று வரை ஒரு ஆதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. போர்ட் ஆஃப் ரெவன்யூ ஜூன் ஒன்னு ஆயிரத்தி எட்நூறு அன்று அவர்கள் சேகரித்து சின்னா கவுண்டர் எனும் மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களை பற்றியும் அவர் நிகழ்த்தி காட்டிய புரட்சி பற்றியும் அன்று அவர்கள் குறிப்பிட்டு வைத்திருக்கக்கூடிய நிகழ்வும் இன்று வரை ஆங்கிலேயர்களால் பாதுகாக்கப்படுகிறது என்பதும் நாம் இங்கு மெய்சிலிர்த்து பார்க்க வேண்டிய ஆதாரமாகவும் திகழ்கிறது. இன்னும் எண்ணற்ற ஆவணங்கள் இருக்குதுங்க. சேகரிக்க முடியாமல் சேகரிக்காமல் விடப்பட்ட ஆதாரங்கள் எக்கச்சக்கம். அவருடைய வம்சாவளிகளா இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்கள் அந்த காலத்தில் theeran chinnamalai gounder அவர்கள் பயன்படுத்திய வாள் போன்ற செய்திகளையும் பொருட்களையும் சேகரித்து வைத்திருக்காங்க. theeran chinnamalai gounder அவர்களோடு பிற சமூகத்தை சார்ந்த பல்வேறு தியாகிகள் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அவரோடு இன்றியமையாமல் வாழ்ந்தவர் கருப்பன் சேர்வை. அப்படிப்பட்ட அந்த ஒரு தியாக சீலனுடைய தியாகத்தையும் நம்ம வந்து மறுத்தர முடியாது. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இப்படிப்பட்ட சரித்திர நாயகர்களை பற்றி இன்னைக்கு சில தற்குறி நாய்கள் இவர்களெல்லாம் வாழ்ந்தார்களான்னு சமூக வலைதளங்கள் மூஞ்சி கூட காட்டாம நேர்ல வந்து யாரைக்கும் சந்திக்கக்கூடிய திராணி இல்லாம எழுதுறான். அப்படிப்பட்ட இந்த தற்குறிகளுக்கெல்லாம் இதை தான் நாங்க ஆதாரமா எடுத்து கூற விரும்புறோம். எல்லா தலைவர்களுமே எல்லா வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுமே நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போறது பகைமையை இல்லை, நட்புறவை. அப்படியான நட்புறவோடு சகோதரத்துவத்தோடு பிற சமூகத்தையும் அரவணைத்து இந்த Kongu பகுதியில் இனிவரும் காலத்திலையும் முன்னேற்றத்தை நோக்கி நம்ம எல்லாம் பயணிப்போம். இந்த வன்மம் கொண்ட காழ்ப்புணர்ச்சி கொண்ட சில தற்குறிகள், அந்த தற்குறிகளை பின்னாடி இருந்து தூண்டி விடக்கூடிய சில கோழைகள், இப்படியான நபர்களை எல்லாம் எந்த சமூகத்தில் இருந்தாலும் வெறுத்து ஒதுக்கிட்டு எந்த சமூகத்தையும் தனிப்பட்ட தாக்குதல் இல்லாமல் நம்ம எல்லாம் அன்பால் ஒற்றுமையால் முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்போம். இல்ல நாங்க தொடர்ந்து வன்மத்தோட தான் இந்த ஒரு குறிப்பிட்ட கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை அணுகுவோம். எண்ணிக்கையில் பெரும்பான்மை சமூகம், உழைக்கும் சமூகம், தமிழை தாய்மொழியாக கொண்ட சமூகம், பல வரலாறுகளை கொண்ட இந்த சமூகத்தை சார்ந்த தலைவர்களை பற்றியெல்லாம் தொடர்ந்து செய்வோம்னா நிச்சயமா ஆணித்தனமா சொல்றோம், படிப்பறிவு தான் எங்களுக்கான முன்னேற்றத்தை கொடுக்கணும், படிப்பறிவை நோக்கி ஓடுறோம். அதையெல்லாம் கடந்துட்டு நாங்க எங்களுடைய வரலாறையும் எங்களுடைய வாழ்வியலையும் விட்டுட்டு வாழ்ந்துட முடியாது. அப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் எங்கள் உயிர்தான் அதற்கு விலை என்றாலும் அதை கொடுத்தும் எங்கள் இனத்தை காப்போம். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. இது ஏதோ ஒரு சென்சிட்டிவான விஷயத்துக்காக பேசுற டைலாகும் இல்லை. இது எங்கள் மரபணுவோடு கலந்த விடயம். என் இனம் இல்லாமல் என் வாழ்வியல் இல்லை. அதை நாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுத்து விட முடியாது. நான் வாழும் பகுதியில் நான் அகதிகளாக அடிமைகளாக வாழ விரும்பாதவன். எல்லாருக்கும் அதே சுதந்திரத்தோடு எல்லாரும் வாழ வேண்டும் என்பதே எங்கள் எண்ணம். படிப்பறிவால் மாற்றம் பெறுவோம், அன்பால் ஒற்றுமை அடைவோம். அரசியல் கடந்த இன உணர்வே இந்த இனத்தை இனிவரும் காலங்களில் பாதுகாக்க உதவும் ஒரு பெரிய கேடயமாக இருக்கும் என்பதையும் விடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். நன்றி. தொடர்ந்து இந்த Kongu சமூகத்தில் இருட்டடிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை எவரொருவர் இழிவாகவோ இழிந்தோ பழிந்தோ பேசினாலும் அவர்களை எதிர்ப்பதும் எங்கள் நோக்கமாய் கொண்டு இனிவரும் காலங்களிலும் தொடர்ந்து பல காணொளிகளாய் உங்களோடு கலந்துரையாட காத்திருக்கிறோம். அனைவரும் ஒற்றுமையாய் வாழ், ஒற்றுமையால் முன்னேற்றம் அடைவோம். நன்றி.